super star Rajinikanth கொளுத்தி போட்ட ஒரு விஷயம் வந்து இன்னைக்கு திமுகக்குள்ள சர்ச்சையா வெடிச்சுக்கிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த Rajinikanth அரசியலுக்கு வருவாரு அப்படின்னு சொல்லி அவருடைய ரசிகர்கள் நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. அப்படி எதிர்பார்த்துட்டு இருந்த Rajinikanth வந்து கடைசியில நான் அரசியலுக்கு வரல அப்படின்னு சொல்லி போயிட்டாருங்க. ஏன் அவர் வந்து மிரட்டப்பட்டாரா? அரசியலுக்குள்ள நீ வந்தா இவ்வளவு பிரச்சனைகள் வரும், இவ்வளவு நீ சந்திக்க வரும்னு சொல்லி மிரட்டப்பட்டாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கு. இல்ல அரசியலுக்குள்ள வாரதுக்கு அவருக்கு பயம் வந்துருச்சா அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இருக்கு. இல்லை நம்மளுக்கு எதுக்குடா வம்பு, நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு அப்படின்னு சொல்லி எப்பயும் போல நடிக்கிறதே பார்த்துருவோம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கிக்கிட்டாரா? இப்படி பல விஷயங்கள் ரஜினியை சுத்தி மறைமுகமாக மர்மமாகவும் இருக்குது. இதுல இப்ப சமீபத்துல புத்தக வெளியீட்டு விழாவுக்கு அவர் போன இடத்துல அவர் துரைமுருகனை பத்தி சொல்ல அது இன்னைக்கு பல பூதாகரமான விஷயங்களை கிளப்பிக்கிருக்குன்னு சொல்லலாம். அதை பற்றி தான் இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் இந்த வீடியோ இந்த மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து உங்களை போட்டுக்கிட்டே இருக்க முடியும். கீழே லைக் பட்டன் இருக்கும், லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர் இருந்தால் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். கீழே கமெண்ட் பாக்ஸ் இருக்கும், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Blue sattai Maran அப்படின்னாலே வந்து Rajinikanth வந்து கலாய்க்கிறது தான் அவருடைய வேலை. அதே மாதிரி தான் இந்த முறையும் அவர் தன்னுடைய எக்ஸ்தலத்தில் வந்து Rajinikanth வந்து கலாய்ச்சிருக்காரு. அவர் கலாய்ச்சாதான் இருந்தாலும் அதை யோசிக்க வேண்டிய விஷயமாவும் இருக்கு. நீங்க Rajinikanth, நான் வந்து ஒரு வெற்றிடம் இருக்கு தமிழகத்துல, அந்த வெற்றிடத்தை நிரப்ப நான் வரப்போறேன், அதனால நான் அரசியலுக்கு வரேன் அப்படின்னு சொல்லி பல சமயங்களில் அவருடைய ரசிகர்களை ஃபுல்லாக ஒன்று திரட்டி சென்னையில் நேர்காணலாம் பண்ணார். பண்ணினோடனே எல்லோரும் ரஜினி அரசியலுக்கு வரப்போறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கும்போது திடீர்னு அண்ணா தப்ப நடிச்சுக்கிட்டு இருக்கும்போது எனக்கு உடல்நலம் முடியலை, உடல்நலம் முடியாதனால என் டாக்டர் வந்து எனக்கு நல்லா ஓய்வு எடுக்க சொல்லியிருக்காரு, அதனால வந்து நான் ஓய்வு எடுக்க போகிறேன், அதனால நான் அரசியலுக்கு வர முடியாது அப்படின்னு ஒரு முழுக்க போட்டு ரசிகர்கள் கனவுல ஃபுல்லாக மண்ணள்ளி போட்டுட்டு இருந்துட்டார். அப்படி இருந்தவர் ஏன் இன்னைக்கு ஓய்வு இல்லாம தொடர்ந்து நடிச்சுக்கிட்டே இருக்காரே? நீங்க போனது ஓய்வு எடுக்க போறேன், எனக்கு உடல்நலம் சரியில்லை, அதனால நான் கட்சிக்கே வரல, கட்சி பணியே வேணாம் அப்படின்னு சொல்லி ஒதுங்கின நீங்க இன்னைக்கு ஓய்வே இல்லாம, அதுவும் ஃபைட் படமா தான் இன்னைக்கு ஜெயிலர், அதுக்கடுத்து வந்து இப்போ அண்ணாத்த ஜெயிலர், நீ அடுத்து vettayan, அதுக்கு அடுத்து gooli இப்படி வரிசையா ஃபைட் படமா பண்ணிக்கிறீங்களே அப்படின்னு சொல்லி கலாய்ச்சிருக்காருங்க. இது வந்து நம்ம ஏற்றுக்கிட்டு தான் நான். ஏன்னா அவர் உடல் நலம் இல்லை, நாங்கள் வெளிநாட்டில் போய் அவருக்கு வந்து சிகிச்சை எடுக்கிறோம், அவர் வந்து ரொம்ப முடியாமல் இருக்காரு அப்படிங்கிற விஷயத்தெல்லாம் அப்போ வந்து பேசினாங்க. பேசிக்கிட்டு இருக்கும்போது டாக்டர் வந்து ஓய்வு எடுக்க சொல்லிட்டாரு, அதனால வந்து இவர் அரசியல் மற்ற விஷயங்கள்லாம் வந்து வெளியில போகவே கூடாது, அலையக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்ட்டாங்க. உடனே இவர் வந்து நான் டாக்டர் சொல்லிட்டாரு, என் உடல்நலம் எனக்கு ரொம்ப முக்கியம், மக்களுடைய நலனை விட ரசிகர்களுடைய எதிர்பார்ப்பை விட என்னுடைய உடல்நலம் முக்கியம் அப்படின்னு சொன்னார். அது பிரச்சனை இல்லை அப்படி சொல்லிட்டு அவர் சினிமாவில் ஏதோ ஒரு சில படங்கள் சின்ன சின்ன படங்கள் நடிச்சிட்டு இருந்தால் அவர் தெரியாது. அதுக்கப்புறம் வந்து நிறைய படங்கள் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனால ரஜினி வந்து அரசியலுக்கு வரப்படணும்னு சொல்லி நேர்காணல் பண்ணாலும் பார்த்தீங்களா, அப்ப அவர் மிரட்டப்பட்டாரா அப்படிங்கிற விஷயம் வந்து கேள்விக்குறியா நிற்குதுங்க. ஏன்னா அவர் வந்து இருக்கிற ரசிகர்கள் ஃபுல்லாக சென்னைக்கு வர வச்சு நேரடியாக பார்க்க ஆரம்பிச்சாரு. பார்க்க ஆரம்பிச்ச உடனே அன்னைக்கு வந்து ஆரம்பிச்சிட்டாரு, மாவட்ட செயலாளர் போட போறாரு, எல்லா பதவிகளும் போட போறாரு அப்படிங்கிற இருக்கும்போது அவர் மிரட்டப்பட்டிருக்கலாம். நீங்க வந்து கட்சி ஆரம்பித்தால் எங்க கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி சில கட்சிகள் அவரை வற்புறுத்திருக்கலாம். எங்க கட்சியில தான் வரணும், எங்க கூடிய கூட்டணியில தான் இருக்கணும்னு சொல்லியிருக்கலாம். இல்லை உங்க கட்சியை கொண்டு வந்து எங்களோட இணைச்சுக்குங்கன்னு சொல்லியிருக்கலாம். இல்லை சில பேர் நீ கட்சி ஆரம்பிச்சிருக்க, உனக்கு இந்த மாதிரி பின்விளைவுகள்லாம் வரும் அப்படின்னு சொல்லி மிரட்டப்பட்டிருக்கலாம், வற்புறுத்தப்பட்டிருக்கலாம். இப்படி பல விஷயங்களால அவர் தன்னுடைய உடல்நிலையை சொல்லி அவர் ஒதுங்கிட்டாரு அப்படிங்கிற விஷயம் தெரியுது. ஆனா Blue sattai Maran நல்ல கேள்விதான் கேட்டிருக்காரு. நீங்க ஓய்வெடுக்க போன நீங்க இன்னைக்கு ஓய்வு இல்லாம நடிச்சுக்கிருக்கீங்களேன்னு இந்த கேள்வியை Blue sattai Maran கேட்டிருக்காரு. அதே தான் அவர் ரசிகர்களும் கேட்கணும். ரசிகர்கள் நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக அவருக்கு ரசிகர்களாக இருந்து ஒவ்வொரு திரைப்படத்தின் போதும் பாலாபிஷேகம் எல்லா அபிஷேகம் பண்ணி கிறுக்குத்தனமா வெறித்தனமா இருந்தாங்க. அப்படிப்பட்ட ரசிகர்களை வந்து கடைசி ஏமாத்திட்டு போனார். அப்ப ரஜினியுடைய ரசிகர்கள் ஒவ்வொருத்தரும் இந்த கேள்வியை கேட்க வேண்டும், Blue sattai Maran கேட்ட கேள்வியை. சரி, அது அடுத்த பக்கம் இருக்கிட்ட ரசிகர்கள் கேட்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்ப சமீபத்துல நம்ம பொதுப்பணித்துறை அமைச்சர் இருக்கார் பார்த்தீங்களா, வா வா வேலு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, கலைஞர் டாக்டர் கலைஞரோட இருந்த நாட்கள் பழகிய நாட்கள் எல்லாம் நான் ஒரு புத்தகமா வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லி கலைஞர் என் தாய் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகத்தை எழுதுறாரு. புத்தகத்தை எழுதி வெளியிட போறேன் அப்படிங்கிறாரு. அந்த வெளியீட்டுக்கு யாருன்னா மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிடுறாரு. அந்த வெளியிடுற அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்பவர் அப்படின்னா நம்ம super star Rajinikanth தான் பெற்றுக்கொள்வதுன்னு சொல்லி சென்னையில கலைவாணர் அரங்கத்துல இந்த நிகழ்ச்சி நடக்குது. இருக்கு எல்லோரும் வந்து கலந்துக்கிறாங்க. கலந்துக்கிட்டு அந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்துக்கிருக்கு. அங்க பேசிய Rajinikanth உடைய பேச்சு தான் இன்னைக்கு திமுக கட்சிக்குள்ளே வெடிச்சுக்கிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அவர் Rajinikanth வந்து மேக்சிமம் வந்து மேடைகளில் பேசும்போது சில உண்மைகளையும் பேசிடுவார். அது நம்ம பேசுறது உண்மையா சரியா தவறா அப்படின்லாம் அவர் யோசிக்கிறதே இல்லை. டக்குன்னு மனசில் பட்டுட்டா படக்குன்னு பேசுறது. அதே மாதிரி தான் இங்கேயும் அவர் பேசியிருக்காரு. Rajinikanth வந்து பேசுன்னு சொல்லி மேடைக்கு அழைச்ச உடனே அவர் வந்து மேடைக்கு வந்துட்டார். மேடைக்கு வந்தோடனே ஒரு சின்ன கதை சொல்லிட்டாரு. ஒரு மேடை மேடைக்கு கதை சொல்கிற மாதிரி இங்கே ஒரு சின்ன கதை சொல்கிறாரு. அந்த கதையில் வர விஷயம் அப்படின்னு பார்த்தா, ஒரு பள்ளிக்கூடம், பள்ளிக்கூடத்தில் புது மாணவர்கள் சேர்றாங்க பார்த்தீங்களா? அந்த புது மாணவர்களை சேர்ற அந்த மாணவர்களால் அந்த ஆசிரியருக்கு, வாத்தியாருக்கு, டீச்சருக்கு எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அதே பள்ளியில் அதே கிளாஸில் சீனியர் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ். அந்த ஸ்டூடெண்டால தான் அந்த டீச்சருக்கு பிரச்சனையே. சரி, இந்த சீனியர் எதப்ப அங்கே இருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க ஃபெயில் ஆகி உட்காரதில்ல. இப்போ ஏழாம் கிளாஸே ஒரு நாலு வருஷம் அஞ்சு வருஷம் ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி ஏழாம் கிளாஸ் உட்காரதில்ல. பத்தாவது பதினொன்றாவது ஃபெயில் ஆகி ஃபெயில் ஆகி பதினொன்றாவது உட்காரதில்ல. ஆனால் இவங்க நல்ல மார்க் எடுத்திருப்பாங்க, மார்க் எடுத்து நல்லா இருப்பாங்க. ஆனால் அந்த வகுப்பறையை விட்டும் அந்த ஆசிரியரை விட்டும் போகிறதுக்கு மனசு இல்லாமல் அங்கேயே இருப்பாங்க. அவங்களால தான் அந்த ஆசிரியருக்கு பிரச்சனையே. இதனால என்னன்னாக்க, இவங்க வழி விட்டாதான் அடுத்து புதிய மாணவர்கள் இன்னும் நிறைய பேர் வருவாங்க. அதே மாதிரி தான் திமுகவில் இருக்கிற துரைமுருகனும் அப்படின்றாரு. இங்கேதான் பாயிண்ட ஆரம்பிக்கிறாரு. துரைமுருகன் இருக்காரு பார்த்தீங்களா? துரைமுருகன் அன்று நமது டாக்டர் கலைஞர் இருக்காரு பார்த்தீங்களா, அவருடைய கண்ணவே விரல் விட்டு ஆட்டியவர் அப்படின்றாரு. ஒரு ஒரு ஜாம்பவான் கலைஞர். இந்த ஜாம்பவானுக்கே வந்து கண்ணில் விரலை விட்டுற அளவுக்கு அவர் அவ்வளவு தெளிவானவரா அப்படிங்கிற ஒரு எல்லாரும் வந்து வியந்துட்டாங்கன்னு சொல்லலாம். கலைஞர் வந்து எந்த விஷயத்த சொன்னாலும், துரைமுருகன்ட்ட சொன்னாலும் சரி, எந்த இடத்துல சொன்னாலும் துரைமுருகன் என்ன சொல்லுவாரா, அப்படியா அப்படின்னுவாங்க. ஓ அப்படியா அப்படின்னா அதுக்கு ரெண்டு அர்த்தங்களும் இருக்கு. கலைஞர் ஐயா சொன்னது சரி, சரியா சொல்லியிருக்காரு அப்படின்றதுக்கு அப்படியா அப்படின்னு சொல்லி அர்த்தம் இருக்கு. இல்ல கலைஞர் சொன்ன விஷயத்துல வந்து பிடிக்கல, பிடிக்காம அதுல மாற்று கருத்து இருக்கு அப்படிங்கிறதுக்கு ஓ அப்படியா அப்படிங்கிற அர்த்தமும் இருக்கு. இந்த மாதிரி ஒரு போக்கு கொண்டவர் தான் துரைமுருகன் அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருந்தாரு. இங்க எடுத்துக்கொள்ள வேண்டியது, அவர் ஒரு குட்டி கதை சொன்னார். குட்டி கதையில என்ன ஆகுதுன்னா, சீனியர் மாணவர்கள் அப்படின்னா சீனியர் மாணவர்கள் திமுகல நிறைய இருக்காங்க. அதுல துரைமுருகன் அப்படின்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு வார்த்தையை சொல்றாரு. துரைமுருகனும் சீனியர் மாணவர் தான். இவங்களாம் வந்து வெளியேறிட்டாங்கனாக்கா அடுத்து புது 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 இளைஞர்கள் வருவாங்க, அவங்களுக்கு வழி விடுங்கன்னு சொல்லி அவர் சொல்றாரு. வழி விடுங்கன்னு மட்டும் இல்லைங்க, இவங்களாலதான் ஆசிரியருக்கு பிரச்சனைன்ற மாதிரி ஸ்டாலினுக்கு பிரச்சனையே இந்த சீனியர்களால தான். அவங்க கொடுக்குற டார்ச்சர்ல தான் இங்க ஸ்டாலினால அவரால் ஒழுங்காக ஆட்சி செய்ய முடியல, அவங்களுடைய டார்ச்சர் தாங்க முடியல அப்படிங்கிற விஷயத்த மறைமுகமா சொல்றாரு. உடனே அடுத்து வந்து நமது முதல்வர் ஸ்டாலின் அவர்களை வந்து பேச வர்றாரு. பேச வந்த உடனே ரஜினி அவர்கள் பேசுறதுக்கு ரொம்ப சிரிக்கிறாரு சிரிக்கிறாரு. அவர் மட்டும் இல்லை, அந்த அந்த அரங்கமே சிரிக்குது ரஜினியுடைய பேச்சை கேட்டு கைதட்டி சிரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்த மு க ஸ்டாலின் அவர்கள், நீங்க Rajinikanth அவர்கள் என்னை விட வந்து மூத்தவர், அதனால வந்து நீங்க சொல்றதை எல்லாத்தையும் நான் வந்து அறிவுரையா நினைச்சு கேட்டுக்கிறேன். ஆனா நீங்க சொன்ன விஷயங்கள் எல்லாம் உண்மை, ஆனா பயப்படவே வேணாங்க, நான் என்னுடைய வழியிலிருந்து தவறி விட மாட்டேன் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. இங்கதான் பூதாகரமா வெடித்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் என்ன சொல்றாருன்னா, சீனியர்களுடைய டார்ச்சர்னால வந்து இவரால் செயல்பட முடியல, மு க ஸ்டாலினால வந்து சிறப்பான முறையில் செயல்பட முடியல அப்படிங்கிற ஒரு மோ விஷயத்த சொல்லியிருக்காரு. இவர் என்ன சொல்றாரு, பயப்படாதீங்க, என்னதான் பிரச்சனை இருந்தாலும் நான் முதலமைச்சர் அப்படிங்கிற ஒரு விஷயத்துல வந்து நான் சரியா இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. சொன்ன உடனே இது duraimurugan அப்படி என்ன எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொன்னோம்னா, duraimurugan போய் கேட்குறாங்க, என்னங்க Rajinikanth வந்து உங்களுக்கு சீனியர்ன்றாங்க, சீனியராக இருந்துருக்கீங்க, சீனியர் இருந்து நீங்கள் ரிட்டையர்மெண்ட் வாங்கினாதான் அடுத்தடுத்து இளைஞர்கள்லாம் வந்து கட்சிக்கு வருவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாரே அப்படின்னோம்னா, உடனே duraimurugan வந்து சரியா சொன்னார் அப்படின்னா பிரச்சனையே கிடையாது. உடனே அவருக்குள்ள ஒரு வன்மம் வருது, நான் கலைஞர்வே விரல விட்டு ஆட்டினவன், இங்கே அவருடைய மகன் மு க ஸ்டாலின், மு க ஸ்டாலின்லாம் எனக்கு ஒரு பெரிய ஆளா, அப்போ ரஜினிலாம் சாதாரண நடிகர் அப்படின்னு நினச்சிட்டு அவர் அடுத்து பாயிண்ட் அடிக்கிறாரு. சில மூத்த நடிகர்கள் இருக்காங்க, வயசான நடிகர்கள், பல்லு போன நடிகர்கள், நரைச்சிரும் முடியெல்லாம் நரைச்சிரும், இப்படி நடிகர்கள்லாம் பேசாம ரிட்டையர்மெண்ட் வாங்காம நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. வயசாக வயசாக இந்த கிழவனாகி நடிச்சுக்கிட்டே இருக்காங்க. இவங்க நடிக்கிறதுனால அடுத்து இளைஞர்கள் நடிக்கிறதுக்கு வாய்ப்பெல்லாம் போகுதுன்னு சொல்லி அவர் ஏதோ சப்பா கட்டு கட்டுறாரு. இதுல ஒரு விஷயம் வந்து duraimurugan அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இது வந்து தொழில், தொழிலில் யாருனாலும் வரலாம். இப்போ Rajinikanth நடித்து கொண்டிருக்கும்போதே வந்து அதற்கு அடுத்த ஜெனரேஷன் வந்துச்சு. விஜய் வந்தார், அஜித் வந்தார், தனுஷு, சிம்பு, சிவகார்த்திகேயன், விக்ரம், இப்படி பல நடிகர்கள் இளைஞர்கள் இன்னும் வந்துக்கிட்டே தான் இருக்காங்க. ரஜினியினால தான் இன்னைக்கு வர இளைஞர்கள் கெட்டு போகுதுன்னு கிடையாது. ரஜினி ஒரு படம் நடிப்பார், வருஷத்துக்கு ஒரு படம். அந்த ஒரு படத்தினால வந்து இங்கே வந்து ஒரு நூறு படம் இரநூறு படம் வர்றதுன்றது இல்லை. ரஜினி ஒரு படம் நடித்தா அவர் தனி படம். அதுக்கப்புறம் வந்து பல இளைஞர்கள் வந்து புது புது இளைஞர்கள், பழைய நடிகர்கள் எல்லாம் கலந்து நடிச்சிருக்காங்க. அவர் சொன்ன விஷயம் வந்து தவறான ஒரு விஷயம்னு சொல்லலாம். அவர் வந்து க சொன்ன கதையில் பிழை இருக்கிறது. duraimurugan சொன்ன கதையில், ரஜினி சொன்ன கதை தெளிவான கதை. ஏன்னா அவர் மேடை மேடைக்கு இவர் கதைகள் நிறையா சொல்றதுனால அனுபவம் மிக்கவர். duraimurugan அனுபவம் இல்லாதனால தான் இந்த மாதிரி ஒரு டம்மி கதையை சொல்லியிருக்காரு. இருந்தாலும் அவர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறமையாக செயல்பட வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல தான் அவர் சீனியர்களுடைய டார்ச்சரில் இருக்காரு அப்படின்னு சொல்லி மு க ஸ்டாலினுக்குள்ளே இருக்கிற பல பிரச்சனைகள், அதாவது திமுகவுக்குள்ள அவருக்கு இருக்கிற டார்ச்சர்களை வந்து ஓப்பனாக போட்டு அந்த மேடையில் உடச்சிட்டார். அதுவும் வந்து துரைமுருகனால தான் பிரச்சனையே பெருசாக இருக்குன்ற மாதிரி அவர் உடச்சி விட்டாரா. இன்னைக்கு அவர் வந்து நம்ம கெஸ்ட்டு, நம்ம ஒரு விழா நடத்துகிறோம், அது கலைஞருக்கு ஒரு விழா நடத்துகிறோம், அந்த விழாவுக்கு கெஸ்ட்டாக வராரு, அந்த கெஸ்ட்டு ஏதோ சொல்லிட்டாரு அப்படின்னா அது பெருந்தன்மையாக விட்டுட்டு போனால் அது அடுத்த விஷயம். ஆனால் அவர் சொல்லிட்டாருன்னு சொல்லி ரிப்போர்ட்டர் கேட்க அது வன்மத்தை தூக்கி அவர் மேலே திணிக்கிறார். வன்மத்தை தூக்கி திணிக்கும் போது கெஸ்ட்டை அவமானப்படுத்துகிற மாதிரி அப்படின்னு சொல்லி நேரம் என்ன சொல்லிட்டாங்க, மு க ஸ்டாலின் அவர்கிட்ட போய் சொல்லிட்டாங்க. மு க ஸ்டாலின் அவர்களும் டென்ஷன் ஆகிட்டாரு. இந்த ஆளோட பெரிய தொல்லையாக இருக்காடா, வயசான காலத்தில் நம்ம போட்டு டார்ச்சர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லி அங்கங்கே அப்படியே கட்சிக்குள்ளே சில சில புகழ்ச்சிகள் நடந்துக்கிருக்கு. ஆனால் கொளுத்தி போட்டது Rajinikanth. அவர் தெரிஞ்சு கொளுத்தி போட்டாரா, தெரியாமல் கொளுத்தி போட்டாரா, இல்லை நமது முதல்வர் மு க ஸ்டாலின் மீது இருக்கிற அக்கறைகளை கொளுத்தி போட்டாரான்னு தெரியல. ஆனாலும் இப்போ இந்த கொளுத்தி போட்டது திமுகக்குள்ள சட சட சடன்னு எரிய ஆரம்பிச்சிருக்கு. இந்த எரியறது அமர்ந்து போகுமா இல்லை நல்லா எரியுமா அப்படிங்கிறது நீ போகிற வர அந்த சமயத்தில் தெரியும்.